உங்களுக்கு என்ன தோனின்னு நினைப்பா? arshdeepsingh செய்த தவறால் பறிபோன வெற்றி, ரசிகர்கள் கொந்தளிப்பு. இலங்கை அணிக்கு எதிராக நேற்று கொழும்பு நகரில் நடைபெற்று முடிந்த முதலாவது ஒருநாள் போட்டியில் கையில் இருந்த வெற்றி வாய்ப்பை இழந்த இந்திய அணியானது போட்டியை சமனில் முடித்தது ரசிகர்கள் மத்தியில் ஏமாற்றத்தை அளித்தது. அந்த வகையில் நேற்று நடைபெற்ற இந்த முதலாவது ஒருநாள் cricket போட்டியில் முதலில் விளையாடிய இலங்கை அணியானது நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்களின் முடிவில் எட்டு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று முப்பது ரன்களை குவித்தது. பின்னர் இருநூற்று முப்பத்தி ஓரு ரன்கள் அடித்தால் வெற்றி என்ற இலக்குடன் விளையாடிய இந்திய அணியானது ரோஹித் சர்மாவின் அசத்தலான ஆட்டம் காரணமாக அதிரடியாக தங்களது சேசிங்கை துவக்கியது. rohitsharma நாற்பத்தி ஏழு பந்துகளில் ஐம்பத்தி எட்டு ரன்கள் சேர்த்து ஆட்டம் இழந்த பின்னர் எந்த ஒரு வீரரும் நிலைத்து நின்று ஆட முடியவில்லை. ஆனால் ஆறாவது மற்றும் ஏழாவது வரிசையில் விளையாடிய கே எல் ராகுல் முப்பத்தி ஓரு ரன்கள் மற்றும் அக்சர் பட்டேல் முப்பத்தி மூன்று ரன்கள் ஆகியோரது சிறப்பான ஆட்டம் காரணமாக இந்திய அணி வெற்றியை நோக்கி நகர்ந்தது. குறிப்பாக வெற்றிக்கு முப்பத்தி மூன்று ரன்கள் தேவை என்ற நிலையில் சிவம் துபே பின்வரிசை வீரர்களுடன் இணைந்து மிகச் சிறப்பாக விளையாடி விரைவாக ரன்களை சேர்த்தார். அப்போது ஒரு கட்டத்தில் இருபத்தி நான்கு பந்துகளை சந்தித்து இருந்த சிவம் துபே இருபத்தி ஐந்து ரன்கள் எடுத்திருந்த போது இந்திய அணியின் வெற்றிக்கு ஒரு ரன் மட்டுமே தேவைப்பட்டது. அந்த நேரத்தில் சிவம் துபே அசலங்கா வீசிய பந்தில் எல்பிடபிள்யூ ஆனார். இதன் காரணமாக இந்திய அணி ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து ஒரு விக்கெட் மட்டுமே கையில் வைத்திருந்தது. அந்த வேளையில் இந்திய அணியின் வெற்றிக்கு பதினைந்து பந்துகளில் ஒரு ரன் தேவை என்ற நிலை இருந்தது. இதன் காரணமாக நிச்சயம் இந்திய அணி எப்படியாவது வெற்றி கோட்டை கடந்துவிடும் என்று எதிர்பார்த்தனர். மீதமுள்ள பதினைந்து பந்துகளில் ஏதாவது ஒரு பந்தை தட்டிவிட்டால் கூட இந்திய அணியின் வெற்றி உறுதி என்ற நிலை இருந்தது. ஆனால் அந்த நேரத்தில் கடைசி பேட்ஸ்மேனாக களத்திற்குள் வந்த arshdeepsingh தான் சந்தித்த முதல் பந்திலேயே அசலங்கா பந்தை சிக்ஸருக்கு அடிக்க ஆசைப்பட்டு எல்பிடபிள்யூ ஆகி இந்திய அணியின் வெற்றி வாய்ப்பை கோட்டை விட்டார். தோற்க வேண்டிய போட்டியை டை செய்ததால் இலங்கை அணி உற்சாகத்தில் இருந்தது. அதே வேளையில் கையில் இருந்த வெற்றியை கோட்டை விட்டதால் இந்திய வீரர்கள் சோகத்தில் ஆழ்ந்தனர். தோனி ஒரு மாபெரும் பினிஷர். அவர் ஒரு ரன் தேவை என்ற பட்சத்தில் போட்டியை சிக்ஸ் அடித்து முடித்துக் கொடுக்கக்கூடிய திறமை கொண்டவர். அதே திறமையுடன் உள்ளவரா நீங்கள்? எதற்காக அந்த பந்தை சிக்ஸ் அடிக்க ஆசைப்பட வேண்டும்? பதினைந்து பந்துகளில் எப்படியாவது ஒரு பந்தை தட்டிவிட்டிருந்தால் கூட ஒரு ரன் வந்திருக்கும் என்று அவர் செய்த அந்த தவறை சுட்டிக்காட்டி ரசிகர்கள் கொந்தளித்து வருவது குறிப்பிடத்தக்கது.